Hi friends, welcome to Amuthas Multi Crafts. Friends, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அமிகுருமி க்ரோஷெட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த உள்ளன் த்ரெட்டை யூஸ் பண்ணி எப்படி வந்து டால்ஸ் வந்து மேக் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸு யூஸ் பண்ணுற மேக்ஸிமம் எல்லா ப்ராடக்ட்ஸ்லேயுமே வந்து அனிமி தாங்க இருக்குது. அனிமி வந்துட்டு நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம். இதில் வந்துட்டு நம்ம இந்த க்ரோஸா சாரிங்க இந்த உள்ளன் த்ரெட் யூஸ் பண்ணி நம்ம நிறையா கற்றுக்கலாங்க. இந்த உள்ளன் த்ரெட்ஸ்லேயே நம்மளால் அழகழகான நிறையா டால்ஸ் போட முடியுங்க. உள்ளன் த்ரெட்ஸ்னாலும் நம்ம வந்து ரொம்ப காஸ்ட்லி த்ரெட்ஸ், அதாவது வெல்வெட் யான்ஸு, டிஷர்ட்ஸ் யான்ஸ், அந்த மாதிரியெல்லாம் நிறையா பல்கி யான்ஸ், அந்த மாதிரியெல்லாம் யான்ஸ்லாம் இருக்குங்க. நம்ம வந்து நார்மலாக நம்மளுக்கு சாதாரணமாக ஸ்டேஷ்னரி ஷாப்பில் கிடைக்கக்கூடிய இந்த டென் ருபீஸ் யான்ஸ் யூஸ் பண்ணியே நம்மளால் அழகழகான டால்ஸ் வந்து செய்ய முடியுங்க. இந்த டால்ஸ் வந்து கற்றுக்கிறக்கும் ஈஸியாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து இந்த அமிக்ருமி, அதாவது டால் மேக்கிங் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. கிளாஸஸ் வந்து இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிளாஸ். நீங்கள் வந்து டைம் பீரியடெல்லாம் இது கிடையாது. நீங்கள் எப்பப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போ வந்து கற்றுக்கலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு யூடியூப் கிளாஸஸ் தான். இப்போ தாங்க இந்த கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இந்த கிளாஸில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா நம்ம நம்பருக்கு வந்து ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் லிங்க் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நல்ல டீட்டெயில்டாக, இன்னும் டீட்டெயில்டாக எப்படி வந்து இந்த டால்ஸ் எதாவது பண்ணுறது, உங்கள் டவுட்ஸு எல்லாமே கிளியர் பண்ணி தருவாங்க. இதுக்கு வந்து ஏஜ் குரூப் எல்லாம் கிடையாது. அதாவது இந்த ஏஜில் இருக்கிறவங்க தான் கற்றுக்கணும்னு கிடையாதுங்க. இது வந்து எல்லா ஏஜுக்கும் வந்து இது வந்து இந்த கிராஃப்ட்ஸ் வந்து கற்றுக்கலாங்க. இப்போ குழந்தைகளுக்கு கூட சம்மர் வெக்கேஷன்ஸ் வரப்போகுது. அப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க குழந்தைங்கள ஒவ்வொரு டான்ஸ் கிளாஸு, மியூசிக்ஸு, அப்புறம் ட்ராயிங்ஸு, அந்த மாதிரி ஒவ்வொரு கிளாஸில் ஜாயின் பண்ணி விடலான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த இது ஒரு கிராஃப்ட்டு தாங்க. உங்கள் குழந்தைகளுக்கு இதே மாதிரி கைத்தொழிலும் ஒன்று வந்து நீங்கள் கற்றுக் கொடுக்கணும். அது வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீன்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த யானோட ஒர்க்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வயசானவங்கலேருந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா இது ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் வச்சுக்குது இதில் ஒர்க் பண்ணும்போது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்கள் குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி கிராஃப்ட்ஸ் வந்து கற்றுக் கொடுங்க. நீங்கள் பழகிட்டும் கூட அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. நம்ம வந்து பேசிக் கிளாஸஸ்லேருந்து எல்லாமே எடுத்துகிட்டு இருக்கோம். பேசிக்காக இந்த ஹூக் பற்றியே எனக்கு எதுவுமே தெரியாதுங்க, இந்த ஹூக் எப்படி ஹோல்ட் பண்ணணும்னு கூட தெரியாது அப்படிங்கிறவங்களுக்கு கூட நம்ம பேசிக் கிளாஸ்லேருந்து இருக்குங்க, அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ பேசிக் முடிச்சாச்சு. எனக்கு பேசிக்கில் ஒரு நாலு ஸ்டிச்சு தாங்க தெரியும் அப்படின்னு சொன்னால் போதுங்க. அந்த நாலு ஸ்டிச்சஸ் வச்சே இந்த இந்த டால் மேக்கிங் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இந்த டால்ஸும் நீங்கள் மேக் பண்ணலாம். ஓகேங்களா? பாருங்கள், இதுக்கு வந்து நம்ம மூணு ஸ்டெப்ஸ் தாங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். அதாவது டால் மேக்கிங் வந்து நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்ட்டு இல்லைங்க, மூணே மூணு ஸ்டிச்சஸ் தெரிஞ்சால் போதுங்க. சிங்கிள் க்ரூஷே தெரியணுங்க. அந்த சிங்கிள் க்ரூஷே ஸ்டிச்சை வந்து எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த சிங்கிள் க்ரூஷே ஸ்டிச்சை வந்து எப்படி டிக்ரீஸ் பண்ணணும், இந்த மூணு ஸ்டெப்பு தெரிஞ்சதுன்னா போதுங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் நிறைய டால்ஸ் போடலாம். ஓகேங்களா? எல்லாம் உங்கள் ஓன் பேட்டர்ன் வச்சே போடலாம். இது அடுத்தவங்க பேட்டர்ன் எடுத்து போ பார்த்து போடணும், இல்லை யூடியூப்பில் ஒருத்தவங்க டால் பண்ணிகிட்டு இருக்காங்களா அந்த டாலை பார்த்து நம்ம போடணும் அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. ஒரு பேப்பரில் ஒரு டால் நீங்கள் ஒரு இந்த இந்த மாதிரி ஒரு அனிமி வரைஞ்சிட்டு அந்த அனிமியை நீங்கள் அப்படியே வந்து இந்த ஒயர் இந்த த்ரெட்டை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணலாம். ஓகேங்களா? அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ட்ரெயின் ஆகலாம். வாங்க கிளாஸுக்கு போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்ததையும் நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இது வந்து பேசிக்குங்க. ஃபஸ்ட் எடுத்ததையும் நம்ம ஒரு ஸ்லிப் ஸ்டிச் போடணும். ஓகேங்களா? ஸ்லிப் ஸ்டிச்னால் நம்ம பாருங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு பேசிக்லேயே இருக்குங்க. இருந்தாலும் நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன். பாருங்கள், இப்படி நம்ம ரெண்டு விரலை யூஸ் பண்ணணும். ரெண்டு விரலை யூஸ் பண்ணி இப்படி நம்ம த்ரெட்டை வந்து இப்படி எக்ஸ் மாதிரி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஒன்று கீழேயும் ஒன்று மேலே வர மாதிரி வச்சுக்கணும். இந்த கீழே இருக்கு இல்லைங்களா, அதில் போய் இந்த மாதிரி வந்து இந்த மேலே இருக்கிறது இப்படி இழுத்து பாருங்கள், இப்படி கீழே போய் இப்படி வந்து இப்படி எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்படி எடுத்துட்டு இந்த ரெண்டு த்ரெட்டு இப்படி பிடிச்சி இழுக்கணும். இழுத்தா இதுக்கு பேர் தான் ஸ்லிப் ஸ்டிச். ஓகேங்களா? இது வந்து நல்லா பொறுமையாக டீட்டெயில்டாக உங்களுக்கு வந்து நம்ம பேசிக் கிளாஸில் கொடுத்துருப்பேன். நம்ம சேனலில் போய் பாருங்கள். ஓகேங்களா? பேசிக்கும் கிளாஸஸ் இருக்குது, அந்த கிளாஸ் கூட நீங்கள் ஜாயின் பண்ணலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ அடுத்தது இந்த சின்னதாக இருக்க த்ரெட்டை விட்டுருங்க. இந்த த்ரெட்டை இப்படி கையில் பிடிச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது பாருங்கள், அடுத்தது வந்து நம்ம அப்படியே செயின்ஸ் போட்டு வர போகிறோம். ஹூக் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அமிக்ருமி இந்த டால்ஸ் மேக்கிங் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து சின்ன ஹூக்கில் தாங்க ஒர்க் பண்ணணும். ரொம்ப பெரிய பெரிய ஹூக்ஸ், பெரிய டால்ஸ் பெருசாக செய்யும்போது நம்ம பெரிய ஹூக் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த த்ரெட்டெல்லாம் யூஸ் பண்ணும்போது சின்ன ஹூக் யூஸ் பண்ணால் போதுங்க. பாருங்கள், ஒன் செயின்ஸ் போட்டுக்கிறேன். நான் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் செயின்ஸ் போடுறேன். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. நான் இப்போ ஃபிஃப்டீன் செயின்ஸ் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஃபிஃப்டீன் செயின்ஸ் போட்டிருக்கேன். இது வந்து நான் உங்களுக்கு பேசிக் சொல்லித்தரேன். அதாவது இந்த ஸ்டிச்சு தெரிஞ்சால் நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு போகலாம். அதனால் இந்த ஸ்டிச்சை நீங்கள் கண்டிப்பாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நான் ஃபிஃப்டீன் போட்டாச்சு. அதுக்கப்புறமா நம்ம திருப்பறக்கு எப்போவுமே ஒரே ஒரு செயின் போடுவோம். செயின் போட்டு இப்போ பாருங்கள், இந்த ஃபஸ்ட்டு இந்த செயின் போட்டதையுமே இந்த இதை லீவ் பண்ணிவிட்டு அடுத்த இதில் வந்துட்டு ஒரு சிங்கிள் க்ரூஷே எப்படி போட்டேன்னு தெரிஞ்சதுங்களா? இந்த மேலே இந்த லூப் இருக்கு இல்லைங்களா, பாருங்கள், இந்த லூப்புக்குள்ளே இப்படி விட்டு த்ரெட்டை இப்படி இழுத்து, இப்போ நம்மளுக்கிட்ட ரெண்டு லூப் இருக்குங்களா, அந்த ரெண்டு லூப்பில் இப்படி ஓகேங்களா? இந்த செயின்குள்ளே இப்படி விடுறோம், இப்படி த்ரெட்டை இழுக்கிறோம், இந்த ரெண்டு லூப் வழியாக ஒன் டைம். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பக்கத்தில் இருக்க செயினில் இப்படி விடுறோம், இப்படி எடுக்கிறோம், இந்த ரெண்டு லூப்பில் ஒன்ஸ். இதுதாங்க நம்மளுக்கு சிங்கிள் க்ரூஷே. இந்த சிங்கிள் க்ரூஷே வந்து நீங்கள் நல்லா கற்றுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு இந்த டால் மேக்கிங் ஃபுல்லாகவே சிங்கிள் க்ரூஷே மட்டும்தாங்க அதிகமாக யூஸ் பண்ணுவோம். வேறு எந்த ஸ்டிச்சஸும் யூஸ் பண்ண மாட்டோம். பாருங்கள், எந்த ஸ்டிச்சும் யூஸ் பண்ண மாட்டோம்னா அது வந்து நம்ம ரேராக தான் யூஸ் பண்ணுவோம். எல்லா இடத்துலையும் சிங்கிள் க்ரூஷே தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு டாலோட ஃபேஸ்லேருந்து, ஹேண்ட்லேருந்து, லெக்லேருந்து எல்லா பார்ட்ஸும் நம்ம சிங்கிள் க்ரூஷே தான் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு செயின்குள்ளே விட்டு விட்டு இந்த மாதிரி நம்ம ரெண்டு லூப்புக்குள்ளே விட்டுட்டு வரணும். பாருங்கள், கடைசி வரைக்கும் வந்தாச்சு. பாருங்கள், கடைசி வரைக்கும் வந்தாச்சு. கடைசியில் ரெண்டு செயின் கவுண்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கவுண்ட் பண்ணி கவுண்ட் பண்ணி போடுங்க. பாருங்கள், இது வரைக்கும் போட்டாச்சு. டோட்டலாக நம்மளுக்கு ஃபிஃப்டீன் இருக்கான்னு நம்ம கவுண்ட் பண்ணிக்கணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. எனக்கு ஃபிஃப்டீன் இருக்குது. அடுத்தது என்ன பண்ணுறேன், மறுபடியும் ஒரு செயின் போடுறேன். ஒரு செயின் போட்டு நம்ம ஒர்க்கை அப்படியே திருப்புறோம். திருப்பிட்டு பாருங்கள், இந்த இந்த கேப் தெரியுதா? இந்த கேப்பில் ஒன் டைம் ஒரு சிங்கிள் க்ரூஷே, அடுத்த கேப்பில் ஒன் டைம் ஒரு சிங்கிள் க்ரூஷே. இந்த கேப்பில் இப்படி விடணும். பாருங்கள், இந்த கேப்குள்ளே விடணும். கேப் தெரியுதுங்களா? இந்த கேப் இந்த கேப்பில் இப்படி விட்டு எடுக்கணும். இது வந்து ஆல்ரெடி நம்ம பேசிக் கிளாஸில் நடத்தியிருப்போங்க. சிங்கிள் க்ரூஷே தான் நம்ம இருக்கிறதே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டிச்சு. அதாவது ஒரு ஸ்லிப் ஸ்டிச் எப்படி போடணும்னு பார்த்துக்குவோம். அந்த ஸ்லிப் ஸ்டிச் முடிச்சதையும் செயின் போடுவோம். அந்த செயின் முடிச்சதையும் சிங்கிள் க்ரூஷே போடுவோம். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி சிங்கிள் க்ரூஷே போட்டுக்கலாம். ஒவ்வொரு கேப்லேயும் சிங்கிள் க்ரூஷே. இது வந்து நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிங்கிள் க்ரூஷே வந்து நம்ம நல்லா போட்டு ப்ராக்டிஸ் பண்ணணுங்க. சிங்கிள் க்ரூஷே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் தான் நம்மளால் வந்து டால்ஸ் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாகவும் அழகாகவும் போட முடியும். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ சிங்கிள் க்ரூஷே நான் எப்படி போட்டு வந்திருக்கேன்னு தெரிஞ்சதுங்களா? இந்த மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சாறு லைன் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுத்த ப்ரொசீஜர் வாங்க. உங்களுக்கு நான் மற்ற எந்த ஸ்டிச்சும் சொல்லித் தரலங்க. பாருங்கள், சிங்கிள் க்ரூஷே மட்டும்தான் சொல்கிறேன். இப்போ இது முடிச்சதையும் நீங்கள் இங்கேருந்து கவுண்ட் பண்ணணும். கரெக்டாக நம்ம போட்டது வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஃபிஃப்டீன் இருக்கான்னு கவுண்ட் பண்ணணும். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. தெரியுதுங்களா? கரெக்டாக ஃபிஃப்டீன். நம்ம இப்படி நீங்கள் வந்து நீங்கள் போட்ட ஒர்க்கை இப்படி வச்சு பார்த்தாவே தெரியும் கரெக்டாக அந்த லைன் வந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லி இப்படி பார்த்தாவே தெரியும். பாருங்க, நம்ம கொஞ்சம் கேப் இது விட்டோம்னாலும் இந்த மாதிரி எல்லாம் ஒரு மாதிரி ஹோல் வரது ஆரம்பிச்சிடும். அதனால் கரெக்டாக எல்லாமே ஈவனாக ஸ்டிச் பண்ணும். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோர் டு ஃபைவ், அதாவது நான் வந்து எவ்வளோ இப்போ டூ ரோஸ் மட்டும் ஒர்க் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ஃபைவ் ரோஸ் அப்படி ஒர்க் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபைவ் ரோஸ் ஒர்க் பண்ணிவிட்டு நான் இனி ஒரு ஒரு ஒர்க் பண்ணுறேங்க. பாருங்கள், ஒரே ஒரு செயின் போடுறேன். நல்லா பார்த்துக்கோங்க, முடிக்கும் போது ஒரு செயின் போடணும், ஒரு திருப்பணும். ஃபஸ்ட்டு ஹோலில் ஒரு சிங்கிள் க்ரூஷே. அடுத்து பாருங்கள், இப்படி ஹோல் தான். அதே மாதிரி நீங்கள் இந்த டால் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்பீடாக செய்யணுன்ட்டுலாம் இல்லைங்க. நான் ஏன்னா மற்ற ஒர்க்கெலாம் ஸ்பீடாக பண்ணுங்கன்னு நிறைய சொல்லியிருப்பேன். உங்கள் ஒர்க்கை வந்து ஸ்பீடாக பண்ணணும்னு சொல்லியிருப்பேன். அது வந்து நம்ம கவுன் ஸ்வெட்டரெல்லாம் நம்ம ஒரே ஸ்டிச்சை திருப்பி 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 போட்டு வரோம். அதனால வந்து அது அது அந்த ஒர்க் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம ரொம்ப டைம் எடுத்துட்டோம்னா நம்ம சேல்ஸ் எல்லாம் பண்ணோம்னா ப்ராஃபிட் கிடைக்காது. ஸோ அதனால அந்த ஒர்க்கெல்லாம் ஸ்பீடாக பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த அமி குருமி பொறுத்த வரைக்கும் இதுவும் நம்மளுக்கு வந்துட்டு ஸ்லோவாக பண்ணால் நம்மளுக்கு ப்ராஃபிட் வராது தான். ஆனால் வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக பண்ணுறோங்கிறதுல ஏதாவது கொஞ்சம் நல்லா இல்லாமல் ஆயிடுச்சுன்னா அப்புறம் அந்த இந்த அந்த டால் வந்து நீங்கள் ஒரு கேர்ள் டால் பண்ணுவீங்க. ஆனால் அது ஃபினிஷ் அவசர அவசரமாக ஏதோ ஒன்று போட்டு முடிச்சு பார்த்தா அது கேர்ள் டால் மாதிரியே இருக்காதுங்க, வேறு மாதிரியாக இருக்கும். அதாவது எப்படி சொல்கிறது, டிஸ்டி பொம்மை மாதிரி அந்த மாதிரிலாம் ஆயிரும். சரிங்களா? அது வந்து நான் சொல்லக்கூடாது. ஆனால் நிறைய பேர் அனுப்பும்போது நான் அது அந்த பார்ப்பேன், அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாம் பார்ப்பேன். இப்போ நம்ம சேனல்லே நிறைய பேர் வந்து ப்ரைவேட்டாக வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து டால்ஸ்லாம் போட்டு அனுப்புகிறீங்க. ஆனால் அந்த டால்ஸில் பார்க்கும்போது நிறைய மைனஸ் இருக்குது. ஆனால் அது சொன்னால் நீங்கள் சங்கடப்பட்டு அப்புறம் ஒர்க்கை ஸ்டாப் பண்ணிடுவீங்க அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறதில்ல. ஆனால் வந்துட்டு ஒரு டைம் போடும்போது கஷ்டமாக தாங்க இருக்கும். நம்ம போட போட ப்ராக்டிஸ் ஆயிடுச்சுன்னா எதுவுமே நம்மளால் முடியாதது இல்லைங்க. மனுஷனால் முடியாதது எதுவும் கிடையாது. நம்ம ப்ராக்டிஸ் பண்ண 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 அது நல்லா வரும். Practice makes a man perfect அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்ம ஒர்க் நம்மளுக்கே அழகாக தெரிய ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு அஞ்சு லைன் நீங்கள் போடுங்க. நான் வந்து இப்போ மூணு போட்டிருக்கேன், நீங்கள் ஒரு அஞ்சுன்னா போடுங்க. அஞ்சு லைன் போட்டுட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது அடுத்தது, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்மளுக்கு முடிஞ்சது. டால் மேக்கிங்கில் நம்ம கற்றுக்க வேண்டியது மூணே மூணு ப்ரொசீஜர் தான். அந்த மூணு ப்ரொசீஜரில் ஃபஸ்ட் ஒன் சிங்கிள் க்ரூஷே. அதுக்கு அடுத்தது இந்த சிங்கிள் க்ரூஷேவை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது. அதாவது இப்போ நான் இந்த பதினஞ்சு ரூபா போட்டிருக்கேன் இல்லைங்களா, இந்த பதினஞ்சை வந்து நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணிட்டு வர்றது அப்படின்னு பாருங்கள். அதே போல் ஒரு செயின் போடுறேன், திருப்புறேன். திருப்பிட்டு ஃபஸ்ட்டு இதில் பாருங்கள், ஸ்டார்டிங்கில் நல்லா பார்த்துக்கோங்க, இன்க்ரீஸ் எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். நான் ஃபஸ்ட்டு செயினில் ஒரே ஒரு சிங்கிள் க்ரூஷே போடுறேன். சரிங்களா? இப்போ செகண்ட் ஒனில் பாருங்கள், ஒரே ஹோலில் இப்படி விட்டு இழுக்கிறேன். ஆனால் இது நான் ஃபினிஷ் பண்ணல, ரெண்டு லூப் இருக்குது. ஓகேங்களா? பாருங்கள், ரெண்டு லூப் இருக்குது. இதை ஒரு டைம் இழுத்துக்கிறேன். இப்போ இது முடிச்சதையும் நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த ஹோல்குள்ளே போவோம். ஆனால் இன்க்ரீஸ்னால் சேம் ஹோல்குள்ளே விட்டு மறுபடியும் இழுத்து பாருங்கள், முடிக்கல, ரெண்டு லூப் வச்சுருக்கேன், அதில் இப்படி இழுத்துக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ இருக்குது, ஒன் டூ இருக்குது. நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து நார்மலாக நான் இன்க்ரீஸ் ஒரே இன்க்ரீஸாக போட்டு போகல, ஒரு சிங்கிள் க்ரூஷே. இது வந்து நீங்கள் இன்க்ரீஸ் டிக்ரீஸ் பழகிறக்காங்க ஒரு நார்மல் ஸ்டிச் போட்டிருக்கேன். இன்க்ரீஸ் பாருங்கள், ஒரே ஹோல்குள்ளே நான் இப்படி உள்ளே விடுறேன், இப்படி எடுக்கிறேன், ரெண்டு லூப் வழியாக இழுக்கிறேன், மறுபடியும் உள்ளே விடுறேன், இப்படி எழு எடுக்கிறேன். பாருங்கள், ஒரே இதுக்குள்ளே நான் டூ டைம்ஸ் விட்டுருக்கேன். டிஃப்ரென்ஸ் பார்த்தாவே தெரியுதுங்களா? பாருங்கள், இதில் வந்து ஒன் டைம், இதில் டூ டைம். ஒன் போட்டிருக்கேன், டூ போட்டிருக்கேன், மறுபடியும் ஒன் போட்டிருக்கேன், டூ போட்டிருக்கேன். இன்க்ரீஸ் வந்து அப்படி தான். அதே மாதிரி இன்க்ரீஸ் வந்து நம்ம படிப்படியாக தான் இன்க்ரீஸ் பண்ணணும். ஒரே டைமில் இன்க்ரீஸ் பண்ணிட்டு போகக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு டைம் வந்து எல்லா ஹோல்லையும் டூ டூ போடலாம். செகண்ட் டைம் போகும்போது எல்லா ரோல்லையும் டூ டூ போட போடக்கூடாது. செகண்ட் டைம் ஒன்றில் வந்து ஒன் போடணும், அடுத்ததில் டூ போடணும், அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ நான் இன்க்ரீஸ் உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இப்படி ஒர்க் ஒர்க் பண்ணுறேன் பாருங்கள். ஒன்று நார்மல் ரோ போட்டிருக்கேன், அடுத்ததில் ஒரு இன்க்ரீஸ். புரிஞ்சுதுங்களா? பாருங்கள், ஒரு சிங்கிள் குரூஷே, அடுத்ததில் ஒரு இன்க்ரீஸ், ஒரு சிங்கிள் குரூஷே, அடுத்ததில் ஒரு இன்க்ரீஸ். ஏன்னா நான் ஒவ்வொரு டைமும் இவ் இவ்வளோ இன்க்ரீஸ் போடுங்க, இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தால் நம்மளுக்கு வந்து டால் வந்து ரொம்ப டைமு, வீடியோஸ் வந்து ரொம்ப பெருசாகும். அதனால உங்களுக்கு இன்க்ரீஸும் டிக்ரீஸும் நான் இப்படி கற்றுக் கொடுத்துட்றேன். நான் அப்புறம் எவ்வளோ இன்க்ரீஸ் எவ்வளோ டிக்ரீஸ் சொல்லும்போது அது நீங்களே போட்டுக்குவீங்க. ஓகேங்களா? பாருங்க, கடைசியில் ஒரே ஒரு சிங்கிள் குரூஷே போட்டு முடிச்சிட்றேன். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து எப்படி வந்துச்சு, நம்மளுக்கு சிம்பிளாக தான் வந்துச்சு. அடுத்தது பாருங்கள், தெரியுதுங்களா எப்படி வளைஞ்சு வந்திருக்குன்னு தெரியுதுங்களா? பாருங்கள், நம்ம ஒர்க் பாருங்கள் எவ்வளோ பெருசாக வந்திருக்குன்னு. இப்போ இந்த லைனில் ஃபிஃப்டீன் இருந்துச்சு. இந்த லைனில் ஃபிஃப்டீன் கூட ஒன்றை விட்டு ஒரு ஸ்டிச் வந்து நம்ம டபுள் டபுளாக போட்டிருக்கோம். அதனால் இங்கே அதிகமாக வரும் வரும் பாருங்கள், எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen sixteen seventeen eighteen nineteen twenty twenty one twenty two. டோட்டலாக நம்மளுக்கு டுவெண்ட்டி டூ வந்திருக்கு. சரிங்களா? அப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகும். இப்போ மறுபடியும் அடுத்த ரோ பாருங்கள். உங்களுக்கு அடுத்த ரோ வந்து நான் நார்மலாக போட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா உங்களுக்கு டிக்ரீஸ் கட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுத்த ரோ வந்து நான் எதுவுமே பண்ணல, எல்லா ஹோல் வழியாக விட்டு விட்டு ஒவ்வொரு சிங்கிள் குரூஷே, எல்லா ஹோல் வழியாக விட்டு விட்டு ஒரு சிங்கிள் குரூஷே. ஓகேங்களா? மெயினாக கவுண்டிங் ரொம்ப முக்கியங்க. நல்லா கவுண்ட் பண்ணி பண்ணி போடணும். நிறைய பேர் அந்த கவுண்டிங்கே பண்ணுறது இல்லைங்க. கவுண்டிங் பண்ணுறதுல கஷ்டப்படாதீங்க. இப்போ இந்த ரோ வந்து நீங்கள் ஒரு இருபது இருக்கணும்னு சொன்னால் அந்த இருபது இருக்கணும். அடுத்தது போடும்போது அந்த இருபது கவுண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு டைம் கவுண்ட் பண்ணுறங்காட்டிக்கு ஒரு ஒரு டைம் உங்களுக்கு அதிகமும் ஆகாதுங்க. கவுண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு நீங்கள் கவுண்ட் பண்ணாமல் போடுங்க. பாருங்க, பாருங்கள், நான் போட்டு வந்தாச்சு. ஓகேங்களா? தெரியுதுங்களா? நம்மளுக்கு இங்கேயே தெரியும் எப்படி வளைஞ்சு வந்திருக்குன்னு. பாருங்கள், இப்படி ஆரம்பித்தது இப்படி வந்து எப்படி இங்கே வந்து இப்படி எப்படி விரிஞ்சு விரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் இதே மாதிரி நம்ம விரிச்செல்லாம் கொண்டு போகிறதுனா ஸ்டெப் ஸ்டெப்பாக தான் கொண்டு போகணும். ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ இன்க்ரீஸ் வந்து எப்படின்னு தெரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து என்ன பண்ணணும், சிங்கிள் க்ரூஷே லைன் வந்து சிங்கிள் க்ரூஷே இந்த ரோஸ் இருக்குங்க இல்லைங்களா, அந்த ரோஸ் வந்து ஒரு ஃபைவ் ரோஸ் ஒர்க் பண்ணுங்கள். ஃபைவ் ரோஸ் முடித்த பிறகு ஒரு இன்க்ரீஸ் ரோ ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஒரு நார்மல் ரோ ஒர்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா திருப்பி ஒரு இன்க்ரீஸ் ரோ, திருப்பி ஒரு நார்மல் ரோ. சரிங்களா? அஞ்சு சிங்கிள் க்ரூஷே ரோ, ஒரு இன்க்ரீஸ் ரோ, ஒரு நார்மல் ரோ, ஒரு இன்க்ரீஸ் ரோ, ஒரு நால் நார்மல் ரோ. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு எவ்வளோ ஆகும்? Five six seven eight nine nine rows ஆயிரும். ஓகேங்களா? இப்போ நான் சொன்னது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுது இல்லைங்களா? அது முடித்த பிறகு எப்படி டிக்ரீஸ் பண்ணுறோன்னு பாருங்கள். இந்த டிக்ரீஸ் ரொம்ப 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 முக்கியங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு செயின் போட்டாச்சு, திருப்புறேன். நான் ஃபஸ்ட்டில் எப்பவும் போல் ஒரு சிங்கிள் க்ரூஷே போட்டுக்கிறேன். நான் டிக்ரீஸ் மட்டும் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். டிக்ரீஸ்க்கு வந்து நிறைய பேர் நிறைய இதாக சொல்லி தருவாங்க. நான் வந்து டிக்ரீஸ் எப்படி பண்ணுவேன்னு பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அப்பர் லூப் நல்லா பாருங்கள். இந்த அப்பர் லூப், இந்த அப்பர் லூப்பில் ஒன் டைம், அப்படியே வந்து அடுத்த அப்பர் லூப்லேயும் அடுத்த அப்பர் லூப்பில் விட்டு ஒன் டைம். இப்போது இதை அப்படியே இப்படி எடுத்து இப்போது இப்படியே இப்படி இழுத்துக்கலாம். இதுதான் ஒரு டிக்ரீஸ். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது மறுபடியும் சொல்கிறேன், மறுபடியும் பார்த்துக்கோங்க. நல்லா பாருங்கள் டிக்ரீஸ் எப்படி போடுறேன்னு. இப்போ இதில் வந்து நார்மலாக ஒரு ஸ்டிச் போட்டுறேன். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியிருக்கா? அந்த நார்மல் ஸ்டிச் நல்லா பாருங்கள். இந்த மேல் லூப் இருக்குங்களா, இங்கே பாருங்கள். இப்படி விட்டு நல்லா பார்த்துக்கோங்க. விட்டுறேன். விட்டுட்டு மறுபடியும் நல்லா ஹூக்கை இப்படியே திருப்பி கொண்டு வந்து அடுத்ததோட அப்பர் லூப்பில் விடுறேன். விட்டு இப்படி இழுத்து இந்த மூணுலேயும் சேர்த்து இப்படி விட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம டிக்ரீஸ் பண்ண மாதிரியே தெரியாது, நம்ம இந்த செயின் போட்ட மாதிரியே இருக்கும். நிறைய மெத்தட் ஆஃப் டிக்ரீஸ் இருக்குங்க. ஆனால் இந்த மாதிரி டிக்ரீஸ் போட்டோம்னா பார்க்குறக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு நார்மலாக ஒரு ஸ்டிச் போட்டேன். அதுக்கு அடுத்தது இந்த மேலே லூப்பு அப்படியே நம்ம ஹூக்கை கொண்டு வந்து அடுத்த மேல் லூப் அப்படியே இழுத்தா இந்த மூணையும் சேர்த்து ஒரு சிங்கிள் குரூஷே, நார்மல் ஒரு ஸ்டிச்சு. பாருங்கள், இந்த மேலே அப்படியே விட்டு வந்து மேலே லூப் இப்படி இழுத்து சிங்கிள் குரூஷே. டால் செய்கிறதுக்கு இந்த மூணு ஸ்டெப்பு தாங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இது தெரிஞ்சால் போதும், நீங்கள் எல்லா டாலும் சூப்பராக செய்யலாம். ஓகேங்களா?
அது இப்போ குழந்தைகளுக்கு பர்த்டேக்கெல்லாம் முதல்ல நிறையா இந்த ஸ்பாஞ்ச் டால்ஸ் அப்படியெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இந்த மாதிரி ஹேண்ட்மேட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா இதாக மூவ் ஆகுது. ஸோ இது நீங்கள் நல்லா பழகி வச்சுக்கோங்க. பாருங்கள், அதுக்கு அடுத்தது அதே மாதிரி க்ரோஷெட்டும் தான். ஃபஸ்ட்டுலாம் இந்த க்ரோஷே வந்து நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு அந்த நாலேஜே இல்லாமல் இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ நிறைய பேர் இதை விரும்பி கற்றுக்கறாங்க, விரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை நீங்களும் பழகி வச்சுக்கோங்க. பாருங்கள், கொண்டு வந்தாச்சு. ஓகேங்களா? பாருங்கள், கடைசியில் ஒரு சிங்கிள் குரோஷே போட்டாச்சு. இப்போ நம்ம கவுண்ட் பண்ணி பார்க்கலாங்களா நம்மளதில் எவ்வளோ இருக்குன்னு. One two three four five six seven eight nine ten eleven twelve thirteen fourteen fifteen. நம்ம இங்கே ஃபிஃப்டீன் ஆரம்பித்தோங்களா? அந்த ஃபிஃப்டீன் இங்கே வந்துருச்சுங்களா? பாருங்கள், நம்ம லைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஆரம்பித்த மாதிரியே இருக்கா? இந்த இடம் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தெரியுதுங்களா? அப்புறம் இது சின்னதாயிருச்சு. இவ்வளோதாங்க டிக்ரீஸ். மறுபடியும் பாருங்கள், ஒரு செயின் போட்டாச்சு, ஒரு திருப்பு திருப்புறேன். அடுத்ததில் இந்த கேப்பில் கேப்பில் ஒரு சிங்கிள் குரூஷே போட்டுடுறேன். ஏன்னா டிக்ரீஸ் வந்து நம்ம ஈஸியாக போடலாம். டிக்ரீஸ்னால் இந்த கேப்லேயே பாருங்கள், இப்படி ஒரு தடவை, இந்த மாதிரி ஒரு தடவை, ரெண்டெண்ணம் போட்டோம்னா ஒரு டிக்ரீஸ் ஆயிரும். டிக்ரீஸுக்கு வந்து நம்ம அவ்வளோவா வந்து சாரி இன்க்ரீஸுக்கு வந்து நம்ம ஈஸியாக போட்டு போயிடலாம். ஒரே கேப்பில் டூ டைம்ஸ் போட்டோம்னா இன்க்ரீஸ். அதே ஒரு கே ஒரே கேப்பில் த்ரீ டைம்ஸ் எல்லாம் நிறைய பெருசாக இன்க்ரீஸ் ஆகணும்னு த்ரீ எல்லாம் போடக்கூடாதுங்க. அது ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணணும். டூ ஒன் டூ, அப்புறம் ஒன் ஒன் டூ, அப்புறம் ஒன் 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 டூ, அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் நம்ம இன்க்ரீஸ் கொடுக்கணும். ஓகேங்களா? டிக்ரீஸும் அதே போல் தான். அது வந்து நான் உங்களுக்கு பெர்ஃபெக்டாக எப்படி ஒரு டாலோட ஹெட் போடுறது அப்படிங்கிறது வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு டாலோட ஹெட் எப்படி போடுறது அப்படிங்கிறது வந்து நான் சொல்கிறேன். ஓகேங்களா? பாருங்கள், இப்படி போட்டாச்சு. நான் டிக்ரீஸை திருப்பி சொல்லித்தரேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதில் நான் ஒரு செயின் அப்படி போட்டுக்கிறேன். அடுத்ததில் பாருங்கள், இந்த அப்பர் லூப், அதே மாதிரி இங்கே வந்து ஒரு அப்பர் லூப், அதை எடுத்து ஒரு டிக்ரீஸ். அப்பர் லூப்பில் மட்டும் போடணுங்க. போட்டால் தான் நம்மளுக்கு வந்து ஒரு செயின் இது போட்ட மாதிரி இருக்கும். பாருங்கள், செயின் வந்து நார்மலாக போட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? பாருங்கள், ஒரு அப்பர் லூப், ஒரு அப்பர் லூப். அது இது இழுக்கக்கூடாது, இழுக்காமையே அடுத்ததுக்குள்ளே வந்து இப்படி எடுத்து அதுக்கப்புறம் தான் இழுக்கணும். அதாவது ஒரு ரெண்டையும் ஒரே டைமில் எடுத்துகிட்டு பண்ணணும். இது ஒரு சிங் போட்டாச்சு பாருங்கள். அப்பர் அப்படியே இப்படி கொண்டு வந்து இப்படி எடுத்து அப்புறமா இழுத்து மூணு லூப்பில் போடணும். ஓகேங்களா? பாருங்கள், ஒரு செயின் போட்டாச்சு. பாருங்கள், அப்பர் அப்பர் அப்படியே இழுத்து இந்த மூணு சேர்ந்து ஒரு இதில் ஒரு செயின். பாருங்கள், அப்பர் அப்பர், அவ்வளோதான். ஓகேங்களா? பாருங்கள் எப்படி சுருங்கி வந்திருக்குன்னு. இந்த மாதிரி அப்படியே நம்ம ஒர்க்கு சுருங்கிட்டே வரும். சரிங்களா? பாருங்க, இப்போ இந்த ஒர்க் தான் நீங்கள் பண்ண போகிறீங்க. அடுத்து நம்மளோட ஃபஸ்ட்டு கிளாஸ், இது வந்து செகண்ட் கிளாஸ். ஃபஸ்ட்டு கிளாஸில் வந்து உங்களை பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு கிளாஸ் என்ன சொல்லியிருக்கேன், டுவெண்ட்டி செயின்ஸ் போட்டு டுவெண்ட்டி ரோஸ் போட்டு சிங்கிள் க்ரூஷே போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அது முடிச்சதையும் செகண்ட் கிளாஸ் இதுங்க. செகண்ட் கிளாஸில் பிறகு என்ன பண்ணணும், இந்த லைன், அதாவது சிங்கிள் க்ரூஷே லைன் ஒரு ஃபைவ் லைன்ஸ் போடணும். அதுக்கப்புறம் ஒரு இன்க்ரீஸ், அப்புறம் ஒரு நார்மல் லைன், அப்புறம் ஒரு இன்க்ரீஸ், ஒரு நார்மல் லைன். ஓகேங்களா? அதை முடித்த பிறகு ஒரு டிக்ரீஸ், ஒரு நார்மல் லைன், ஒரு டிக்ரீஸ், ஒரு நார்மல் லைன், அவ்வளோதான். இது வந்து கிளாஸ் டூ. இதை தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. நம்ம இதுதான் பேசிக்னாவே இதுதான். இதை முடிச்சதையும் நம்ம எல்லாமே அடுத்தடுத்து ஃபுல்லாக போட ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஹெட்டு வந்து எப்படி போடுறது, அதாவது பால் மாதிரி ஒரு பால் வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறது, பெரிய பால்லேருந்து சின்ன பால் வரைக்கும் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம அடுத்த கிளாஸில் சொல்லாங்க. நீங்கள் வந்து இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா நம்ம நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கிளாஸுக்கு வந்து உங்களுக்கு த்ரீ இதே மாதிரி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஹூக்கும் ஒரு த்ரெட் இதுவும் ஒரு யான் பாலும் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒர்க் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.